அதனால நான் நிறைய விஷயம் வந்து வெளியே சொல்கிறதுக்கு தயங்குறேன். ஒரு நாடோடி வாழ்க்கை மாதிரிலாம் வாழ்ந்திருக்கோம். ஸோ ஒரு இடத்துல நிலையா கையில் சுரங்குலாம் வந்துடும். ஸோ நம்ம சொன்னால் வந்து கண்டிப்பாக அழதான் வந்துடும் எல்லாரும். நான் இப்போ நினச்சா கூட அழுதுருவேன். ஆனால் இப்போ ஒரு குழந்தைக்கு தாயான பேர் என்ன தோணுதுன்னா, எங்களை விட பல மடங்கு நரக வேதனை வந்து எங்கள் அம்மா கண்டிப்பாக அந்த டைமில் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlog. So வந்து இன்னைக்கு என்ன வீடியோனா, கண்டிப்பாக நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருப்பேன். என்னோட சைல்டுஹுட், அதாவது குழந்தையில நம்ம எடுத்து வச்சு ஒரு கலெக்ஷனாக வச்சுருப்போம்ல, ஒரு மெமரிஸ் ஃபோட்டோஸ்லாம். ஸோ அதுதான் உங்கள்கிட்ட காமிச்சு அதில் ஒரு சின்ன சின்ன மெமரிஸ்லாம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா கலெக்ட் பண்ணி வச்ச எங்களோட மெமரிஸ். ஸோ ரொம்ப பத்திரமா நாங்கள் வந்து ஒரு நாடோடி வாழ்க்கை மாதிரிலாம் வாழ்ந்திருக்கோம். ஸோ ஒரு இடத்துல நிலையா இருந்ததில்ல. ஸ்கூலே வந்து பார்த்திங்கன்னா 4-5 ஸ்கூலாக மாறி இருக்கும். அப்படி நாங்கள் இடம் மாறி மாறி போனாலும் இதை வந்து எங்களுக்காக பத்திரமா எங்கள் அம்மா வந்து பாதுகாப்பு பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வரையுமே நிறைய அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் அவங்க பத்திரமா தான் வச்சுருக்காங்க. பட் நான் அப்படி இப்போ வைக்கிறேனான்னு கேட்டால் இல்லை, நிறைய நான் மறந்துடுவேன் எடுத்து வைக்க. ஸோ இதில் வந்து நானும் அக்காவும் சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு யார் வரான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நாங்கள் 2 பேருமே வரோம். ஸோ பார்த்தா அவங்களுக்கே தெரியும். இது வந்து அடையாறில் வந்து அபயம் ஸ்கூல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சென்னையில் இருக்கவங்களுக்கு. அந்த ஸ்கூலில் வந்து ஹாஸ்டலில், ஆமாம், ஹாஸ்டலில் ஒரு மேம் வந்து வார்டனாக இருக்காங்க. அப்போ அம்மாவும் அந்த ஹாஸ்டலில் முன்னாடி படிச்சிருந்தாங்க. அப்போ அம்மாவுக்கு எல்லாருமே பழக்கம். ஸோ அம்மா வேலைக்கு போகிற டைம்லலாம் அந்த வார்டன் கிட்ட வந்து எங்களை விட்டுட்டு போவாங்க. எங்களை பார்த்துப்பாங்க. அவங்க ரொம்ப நல்லாவே பார்த்துப்பாங்க. அங்கே இருக்க ஹாஸ்டல் அக்காங்களாம் எங்களை வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க. அப்போ வந்து ஏதோ ஒரு இதில் அவங்க மேபி எதனா ஃபங்க்ஷனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அவங்ககிட்ட கேமரா இருந்திருக்கு. அந்த டைமில் வந்து இந்த ஃபோட்டோ வந்து எடுத்தாங்க. இந்த ட்ரெஸ் போட்டு நான் தனியாகவே வந்து ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு. பட் ஆனால் வந்து அதை நான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். ஆனால் அது எவ்வளோ பெரிய மெமரிஸ் நம்ம ஏன் கொடுத்தோன்னு இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபோட்டோவோட மெமரி வந்து அதுதான். செகண்ட் வந்து யார் இந்த குட்டி தேவதை? ஸோ நான் தான் அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். என்னோட 3 வயசில் எடுத்த ஃபோட்டோவா. ஸோ எனக்கு வந்து எப்படி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்காதீங்க. நான் இப்போ தான் அம்மாட்ட கேட்டு வந்தேன் சொல்லணும்னு. என்னோட 3 வயசில் எடுத்த ஃபோட்டோ இது. அப்போ வந்து சின்ன வயசுலலாம் எப்படின்னா ஒரு ஒரு பிறந்த நாளைக்கு கண்டிப்பாக ஸ்டூடியோ கூட்டு போய் ஃபோட்டோ எடுத்துருவாங்க. அம்மாவும் சரி அப்பாவும் சரி. ஸோ அப்போ எடுத்து கலப்பி அழகாக பூலாம் எப்படி வச்சுருக்காங்க பாருங்க, க்யூட்டாக பப்ளி மாஸ் மாதிரி இருந்திருக்கேன். நானா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஸோ நெக்ஸ்ட் என்னோட அக்கா, கேரளா கொண்டைக்காரி. இந்த கொண்டை வந்து யார் போட்டான்னா, இது வந்து 3 வயசுல எடுத்த ஃபோட்டோ. இது 2 வயசுல வந்து பாட்டி, அப்பாவோட அம்மா வந்து ரொம்ப அழகா போட்டாங்க. பட் அது ஃபோட்டோ எடுக்க முடியல சொல்லிட்டு 3வது வயசுல அம்மா இதே மாதிரி போட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு அக்காவோட 3 வயசுல எடுத்த ஃபோட்டோ. சின்ன வயசுல அக்கா வந்து என்னை விட ரொம்ப க்யூட்டாக அழகா இருப்பா. ஸோ நெக்ஸ்ட் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா, இதுவும் அக்கா தான். எனக்கு தெரிஞ்சு இது மேபி 5-6 வயசு ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் அவளுக்கு. அந்த டைமில் எடுத்த ஃபோட்டோ. சிரிக்காம உம்முன்னு இருக்கிறா. நெக்ஸ்ட் வந்து most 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 memorable pic அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப ஒரு மெமரிஸான பிக்கு. இது என்னோட பர்த்டேக்கு எடுத்தது. இது என்னோட அக்காவோட பர்த்டேக்கு எடுத்தது. இந்த பிக் எடுக்கும் போதெல்லாம் நாங்கள் வந்து ஹாஸ்டலில் படிச்சிருந்தோம். நான் வந்து ஒரு வருஷம் கூட ஃபுல்லாக தொண்டை இதுவாக இருக்கிறனால ரொம்ப பேச முடியல, அதான். ஓகே, நான் வந்து ஒரு வருஷம் கூட முழுசாக படிக்கல. ஆனால் அக்கா வந்து ஒரு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டா. இது அக்காவோட பர்த்டேக்கு கிளம்பி எடுத்தது. அண்ட் இதில் இன்னொரு மெமரி என்னென்னா, இதில் நாங்கள் போட்டிருக்க ட்ரெஸ் வந்து எங்கள் பெரிய அத்தை எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. இதில் போட்டிருக்கிறது எங்கள் சின்ன அத்தை. மொத்தம் எங்களுக்கு 4 அத்தைங்க இருக்காங்க. அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இது. வேறு என்ன மெமரி இருக்குது இதில்? நாங்கள் ஹாஸ்டலில் படித்தோம். ஸோ எங்கள் அம்மாவோட முகத்தை பார்த்தாலே தெரியும், பிள்ளைங்களை விட்டு பிரிஞ்சு. அப்போல்லாம் நான் நினைப்பேன் ஹாஸ்டலில் படிக்கும்போது, நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுறோம் அம்மா விட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ஒரு குழந்தைக்கு தாயான பேர் என்ன தோணுதுன்னா, எங்களை விட பல மடங்கு நரக வேதனை வந்து எங்கள் அம்மா கண்டிப்பாக அந்த டைமில் பட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு உயிர், உலகம் எல்லாமே நாங்கள் தான். அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் ஹாஸ்டலில் விட்டாங்கன்னா, குழந்தைங்களாவது பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் தான். அவங்க அந்த ஹாஸ்டலில் தான் முன்னாடி படித்து வளர்ந்த அம்மா ஒரு சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் பெரியவளாக, அதாவது 9th standard வரையும் அங்கே தான் படித்தாங்க, 8th standard வரையும். அதுக்கப்புறம் தான் அடையாருக்கு வந்தாங்க, அடையார் ஹாஸ்டலுக்கு. ஸோ குழந்தைங்க பாதுகாப்பாக 3 வேளை சோறோடு இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி எங்களை வந்து ஹாஸ்டல் சேர்த்துருந்தாங்க. அப்போவே என்னோடய போஸ்ட்லாம் பார்த்தீங்களா, அப்படியே ஒரு மாதிரி. இதில் இன்னொரு ஃபோட்டோ இருக்க பாருங்க. நானும் அக்காவும் தனித்தனியாக எடுத்துக்கிட்டோம். அக்கா எப்படி பேக்கு மாதிரி எப்படி நார்மலாக உட்காந்துருக்கா. ஆனால் இப்படிலாம் அவர் உட்கார சொல்லவே இல்லை ஃபோட்டோகிராஃபர். நானே தான் கையெல்லாம் அப்படி ஸ்டைலாக வச்சு எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா. அப்போவே நம்மளுக்கு இருந்திருக்கு அந்த ஒரு ஆர்வம் சினிமா மேலே. ஸோ முடி பாருங்க, ஒத்த குடுமி, உச்சி குடுமி, சாரி உச்சி குடுமி. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து அடையாறில் இருக்க எங்கள் அத்தை வீட்டில், பெரிய அத்தை வீட்டில் எடுத்த ஃபோட்டோ. ஆனால் எடுக்க சொன்னது வந்து எங்கள் அப்பா தான். ஸோ அப்பா வந்து இந்த ஃபோட்டோ வந்து எடுக்க சொன்னாங்க.
ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அதுதான். ஸோ இந்த ஃபோட்டோ வந்து அப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான். அப்பா தான் இந்த ஃபோட்டோவும் வந்து எடுக்க சொன்னார். ஒரு ஃபோட்டோகிராஃபர் அண்ணா, அந்த அண்ணா பேர் மேபி ஆனந்த் அண்ணான்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அந்த அண்ணா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க அண்ணா, அவர் எடுத்த ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோ. இந்த பாப் கட்டிங்லாம் எங்கள் அப்பா பார்த்து விட்ட வேலை தான், அவர் தான் இந்த மாதிரிலாம் கட் பண்ணி விட்டார். அண்ட் இந்த செப்பல் பாருங்கள், இது சின்ன வயசில் நிறைய பேர் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த செப்பல் வந்து எனக்கு ரொம்பவே ஃபேவரட். பட் அதுக்கப்புறம் அந்த மாதிரி வாங்கணும்னு பார்க்குறேன், ஆனால் கிடைக்கவே இல்லை. அப்போ இருந்துச்சு அந்த மாதிரிலாம். ஸோ இதுவும் எங்கள் அக்காவும் நானும் அதே ஃபோட்டோ தான். இதுவும் வந்து இதை விட சின்ன வயசில் இருந்தப்போ எடுத்தது தான். இதுவும் சேம் அதே அண்ணா தான் எடுத்தார் இந்த ஃபோட்டோவும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு சின்ன வயசில் ஒரே மாதிரி ட்ரெஸ் தான் எடுப்பாங்க அப்பா அம்மா சேர்ந்து. ஸோ ஒரே மாதிரி ட்ரெஸ், ஒரே மாதிரி செயின் அப்படி தான் எடுப்பாங்க. இது வந்து நாங்கள் தாம்பரம் ஹாஸ்டலில் படித்தோம் இல்லையா, ஸோ அந்த ஒரு ஸ்கூல் பிக்சர் இது. இதில் இந்த மேம், இந்த டீச்சர் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஒரு அம்மா மாதிரின்னு சொல்லலாம். ஸோ இவங்க பேர் நான் மறக்கவே இல்லை இப்போவும். பட்டம்மாள் மிஸ் இவங்க பேர். ரொம்ப என்ன அம்மா மாதிரி. ஏன்னா நம்ம ஹாஸ்டலில் இருந்தோம் இல்லையா, ஸோ எனக்கு அம்மா மாதிரி அவங்க வீட்டில் என்ன சாமி கும்பிட்டாலும் எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ எனக்கு இவங்க ரொம்ப எப்படி சொல்லுவாங்க, மெமரபுளான மிஸ் இவங்க, ரொம்ப பிடிக்கும். இது வந்து அப்படியே அக்காவோட ஃபோட்டோ, அக்காவோட ஸ்கூல் ஃபோட்டோ. இதில் அக்கா எங்கே இருக்கா நானே தேடி கண்டுபிடிக்கணும். ஆக்சுவலாக அக்காவுக்கும் அப்போது ஹேர் கம்மியாக தான் இருக்கும். இதோ இருக்கா, இதோ இருக்கா அக்கா. ஏன் இப்போ அப்போ எங்களுக்கு முடி கம்மின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வந்து பெயின் அதிகமாக சேர்ந்து சேர்ந்து மொட்டை அடிச்சிரும், தலை ஃபுல்லாக புண்ணாயிடும். ஹாஸ்டல் வேறு இல்லையா, ஒருத்தர் தலை மாதிரி ஒருத்தர்ன்ட்டு அப்படி அந்த இஷ்யூஸ்லாம் இருந்தது. அப்போது கையில் சுரங்குலாம் வந்துடும். ஸோ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு குழந்தைங்க வந்து அடுத்து இன்னொரு குழந்தைங்கள வந்துடும். என்னோடய ஹாஸ்டல் மெமரிஸ்லாம் ரொம்பவே பெருசு. அது சொன்னால் வந்து கண்டிப்பாக அழதான் வந்துடும் எல்லோரும். நான் இப்போ நினச்சா கூட அழுதுருவேன். அதை என்னால் இப்போ சொல்ல முடியல, ஏன்னா என்னால் அதையும் பேச முடியல. கண்டிப்பாக ஒரு நாள் நான் சொல்கிறேன், வீடியோவாகவே கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா அது அவ்வளோ பெரிய ஸ்டோரி. இது வந்து அடையார் ஸ்கூலில் படித்தப்போ எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் தேர்ட் ஸ்டாண்டர்ட்னு நினைக்கிறேன். எப்படி நிற்கிறேன் பார்த்தீங்களா, ஸ்டைலாக நிற்பேன் அப்போ கூட. எல்லோரும் நார்மலாக கை வச்சுனா நான் மட்டும் ஒரு மாதிரி அப்போ இப்படி வச்சுக்கிறது வந்து ஒரு நம்ம 90ஸ்க்குலாம் தெரியும், இப்படி வைக்க மாட்டோம், இப்படி வச்சா ஒரு அழகு. ஸோ அந்த மாதிரி வந்து நான் வச்சுட்டு நின்றுட்டுருக்கேன்.
இப்போ எனக்கு இந்த பிக்கு பார்க்கும்போது அச்சுவை பார்க்குற மாதிரி இருக்குது, பாப்பா பார்க்குற மாதிரி. இதில் இதோ ஒரு அக்காவோட சின்ன வயசு ப்ரைமரி ஸ்கூல், இதோ மண்டையில் வெளிச்சம் அடித்து தெரியுதா. இது வந்து அக்கா வந்து அரை கிளாஸ் சொல்லுவோம் இல்லையா, அப்போ படித்தப்போ எல்லார் கையிலையும் வந்து பேட் பால் இருக்குது. அவள் கேர்ள்னால பொம்மை கொடுத்துட்டாங்களாம். ஸோ அதனால ரொம்ப ஃபீலிங்கோடு நிற்கிறா பாருங்க. இது என்னோட ஃபேவரட் பிக்குன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு வந்தவங்க யார் பார்த்தாலும் வந்து இதில் ரொம்ப அழகாக இருக்க சொல்லுவாங்க. ஸோ அச்சுக்கு இப்போ இந்த அளவுக்கு தான் ஹேர் இருக்குது. அச்சு மாதிரியே இருக்காங்களா பார்க்கறதுக்கு, என்ன மாதிரி தான் அச்சு இருக்கா. இவங்க வந்து அம்மா வேலை செஞ்ச வீட்டு பக்கத்து வீட்டில் இந்த பாப்பா இருப்பா. இவ கூட தான் நாங்கள் போய் விளையாடுவோம். அவங்க வீட்டில் வந்து நம்மளை ரொம்ப எங்களையும் வேலைக்கார பசங்க அப்படிலாம் நடத்த மாட்டாங்க. ரொம்ப காமனாக எல்லாரையும் ஒன்றா தான் பார்த்துப்பாங்க. அப்போ வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த ஃபோட்டோ எடுத்தாங்க எங்களை. நான் ரொம்ப க்யூட்டாக இருக்கேன்ல, ரெட்டை குடுமிலாம் போட்டு. இது வந்து சர்ச்சில் இந்த ஃபங்க்ஷன்லாம் வைப்பாங்க இல்லையா, அப்போ வந்து டான்ஸ் ஆடும்போது அக்கா இது. இதோ இருக்கேன் நான். அப்போல்லாம் இந்த ஷார்ட் சுடிதார் தான் ஃபேமஸ் இல்லையா, ஷார்ட் சுடிதார் தான் அப்போல்லாம் ட்ரெண்டிங். இதில் வந்து பாவாடை சட்டை போட்டு நான் ஹைட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்னை கடைசியில் விட்டுட்டாங்க. ஸோ இது வரைக்கும் பாருங்க, இதான் நான், தலை மட்டும் தான் தெரியுது. சின்ன வயசில் ஹைட்டாக இருந்தால் இதை ஒரு பிரச்சனை, நம்மளை தூக்கி பின்னாடி போட்டுருவாங்க. இது ஒரு ஃபோட்டோ. இது என்ன ஸ்டில்லுன்னே தெரியல, சொயின்னு நிற்கிறேன். இது ஒரு ஃபோட்டோ பாவாடை சட்டையில். தாமரை பூ மலர்ந்து, சாரி இப்போ அதை சொல்லக்கூடாது, என்ன பூ சொல்லலாம், அல்லிப்பூ மலர்ந்தது அப்படி வச்சுக்கோங்க. இந்த ஒரு போஸ் வந்து நாங்களாம் கிடையாது, என்னோட மூணாவது அத்தை, இவங்க யாரு தெரியல, என்னோட மொதல் அத்தையோட பையன், ரெண்டாவது பையன். இது வந்து எங்கள் இந்து ரெண்டாவது அத்தையோட பொண்ணு. ஸோ அவங்களோட பிக் ஒன்று வந்து எங்ககிட்ட மாட்டிக்கிச்சு இருக்குது. அது நாங்கள் இன்னும் பத்திரமா தான் வச்சுருக்கோம். அவ்வளோதான். இது வந்து எங்கள் ரெண்டாவது அத்தையோட பெரிய பொண்ணு. அவங்களுக்கு வந்து பல் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லியிருந்தாங்களா, அப்போ எடுத்தாங்க. பட் ஆனால் வந்து வேறு மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ வேணாம்னால அம்மா அதை வந்து பத்திரமா வச்சுக்கிட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எங்களுக்காக பொத்தி பொத்தி காப்பாற்றி வச்சிருந்த சின்ன சின்ன மெமரிஸ். இதுவே பெரிய விஷயந்தான். ஏன்னா நாங்கள் கடந்து வந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் அவ்வளோ, நாங்கள் ஒரே இடத்துல நிலையாக இருந்ததே கிடையாது. அப்படிப்பட்ட சூழல் தான் எங்களுக்கு இருந்துச்சு. அது நடுவில் அவங்க இவ்வளோ தூரம் எங்களுக்காக வந்து இந்த மெமரிஸ்லாம் வந்து கொண்டு வந்தது பெரிய விஷயம். ஓரளவுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். ஒரு சில மெமரிஸ்லாம் என்னால் சொல்லணும்னு தோணுது, ஆனால் சொல்ல முடியல. ஏன்னா வந்து அப்போ நடந்த இப்போது எதுவும் இல்லை, அப்போ நடந்தது இப்போ சொல்லி மேபி யாருக்குன்னா அது கஷ்டமாயிடக்கூடாது அப்படிங்கிறனால நான் நிறைய விஷயம் வந்து வெளியே சொல்கிறதுக்கு தயங்குறேன் இல்லை சொல்ல மாட்டேன். மற்றபடி மேக்ஸிமம் என்னால் ஷேர் பண்ண முடிஞ்ச அளவு பண்ணிட்டேன். நான் கண்டிப்பாக ஹாஸ்டல் மெமரிஸ் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போது எல்லாருக்கும் Kala.agalyaனா நார்மலாக வீடியோ பண்ணுறாங்க வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். பட் Kala.agalyaவோட முன்னாடி வாழ்க்கைகள்லாமும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஒரு ஃபேமிலி தான். ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இந்த வீடியோ இருக்குன்னா சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்து நான் அந்த ஸ்டோரியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதோட ஒரு நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாட்டா.